வாழ்வோம், வாழ்வோம். அப்போ உங்க ஞான பயிற்சி, இப்ப ஞானத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன எப்படின்னு ஆரம்பிச்சோம் இல்லையா? அப்போ ஞானத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் என்பது இறை நிலையை அடைவது, பிறப்பற்ற நிலையை சேர்வது, அதுதான் ஞானத்தினால் அடைவது. அதை எப்படி அடைவது? அவரவர்கள் தங்கள் மனதில் உள்ள பதிவுகளை அழிப்பது, பதிவு பண்ணாமல் இருப்பது, பாரமற்று. இதற்கு வழி என்ன என்றால் நல்ல குருவை சேர்ந்து கொண்டு குரு சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை வாங்கி கொண்டு நாம் கடைபிடிப்பது. அதுதான். அப்ப வேற மற்ற வழிகள் எல்லாம் போனா இது கிடைக்காதா தெரியாதான்னா வேற வழிகள் இல்ல, ஒரு வழிதான். அதான் சொன்னேன், உலகத்தில் ரெண்டு விதமான வழிகள். ஒன்று இறை நோக்கிய பயணம், இன்னொன்று தனக்குத்தானே வாழ்ந்து அழிந்து மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய பயணம். இது மண் வாழ்க்கை, அது விண் வாழ்க்கை. விண்ணோக்கிய பயணம் அது, இது மண் நோக்கிய பயணம். இப்போ நீங்கள் எந்த பயணத்தில் செல்ல வேண்டும் என்று முடிவு பண்ணக்கூடிய சுதந்திரமும் உங்க கையில தான். அதுவும் இறை உங்களுக்கு கொடுத்துருக்கு. யோசிச்சு பாருங்க, பெரிய சாமியாரா இருப்பார், அவர் பையன் கேடுகிட்ட தப்பெல்லாம் பண்ணிட்டான், ரொம்ப தப்பெல்லாம் பண்ணி, அப்பா ரொம்ப மோசமா இருப்பார். ஆனா பையன் அவ்வளவு பெரிய மகானா. காந்தி மது அடிக்க மாட்டார், தப்பு தவறு கிடையாது, பொய் சொல்றது கிடையாது. காந்தியினுடைய பிராக்டிஸ் அதுதான், ட்ரூத் is God. But அவருக்கு பையன் நல்ல தண்ணீர் தேவதாஸ் தான். யோசிச்சு பாருங்க. அப்ப காந்தியின் பிள்ளையா பிறந்ததுனால அல்ல, இவன் கர்மாக்கு இவன் பிறந்தான், அவர் கர்மாக்கு அவர் அதான் சொன்னார். அவரோட வந்து யாராவது சொன்னா என்னங்க உங்க பையன் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல அலம்பிட்டு இருக்கிறான்னா, அவன் வாழ்க்கை அவன் வாழ்கிறான், என் வாழ்க்கை நான். இதுதான் ஞானம். இப்ப இந்த ஞானம் வந்துட்டா நம்ம நம்ம பிள்ளைகளை பத்தி கவலைப்பட மாட்டோம். நம்ம வீட்டுல சண்டை சச்சரவே வராது. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம்னு சொல்லுவாங்க. நான் அதான் இங்க வரக்கூடியவங்கள்ட்ட கேட்பேன், உங்க வாழ்க்கையை நீங்க எப்ப வாழ போறீங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அவங்க சிரிச்சுக்குவாங்க, லூசா இருப்பான் போல் இருக்கு, என் வாழ்க்கையை தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், கீழே என்ன புதுசா கேட்கிறாரும்பா இல்லையா? அப்ப நீங்க வாழ்கிற வாழ்க்கை எது? மண் வாழ்க்கை. விண் வாழ்க்கை தான் உங்களுக்கு முடிந்த வாழ்க்கை, கிடைத்த கரிய வாழ்க்கை. இதை ஞானம் மூலம்தான் நாம் பெற முடியுமே தவிர வேறு எதன் மூலமும் பெற முடியும். எனவே ஞானம் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் என்பதை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு தான் இந்த உபதேசம். புரியுதா?
ஞானம் ரொம்ப முக்கியம். நான் அதுல மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்கேன், இதுல வாங்கியிருக்கேன், அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன். ஒரு ஆடிட்டர் நிறைய படிச்சிருக்கார், ஆடிட்டிங்ல நிறைய சம்பாதிக்கிறார். பட் அவருக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இவர் சொல்றத அவர் ஒய்ஃப் ஒண்ணுமே கேட்கறது இல்லை, எதுவுமே கேட்கறது இல்லை. ஆனா எல்லாம் சம்பாதிக்கிறார், பொண்டாட்டிக்க வேண்டிய புடவை நகைகள் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கார், வீடெல்லாம் அந்த அம்மா பேர்ல எழுதியிருக்கிறார், ரெண்டு கார் அந்த அம்மாக்கு அந்த அம்மாக்குன்னே ஒதுக்கி விட்டுருக்கிறார், எல்லாம் செய்திருக்கார். என்கிட்ட வந்து அழுதுட்டு கேட்கிறார், நான் என்ன செய்யல, நான் அவளுக்கு என்ன செய்யல, எல்லாம் எந்த புருஷனும் இந்த மாதிரி செய்ய மாட்டான். அவ மேல அவ்வளவு டெபாசிட் வச்சிருக்கேன், சொத்து வச்சிருக்கேன், கார் வச்சிருக்கேன், மகள் என் பேச்ச மதிக்கவே மாட்டேன். இதை மீறி அவளை நான் கையை வச்சுட்டேன்னா தப்பா போகும். ஏன்னா உடனே மகளிர் ஆணையத்துக்கு போயிடுவா. எங்க போயிருவா? மகளிர் ஆணையத்துக்கு, லேடிஸ் கிளப் போயிருவா. எனக்கு உள்ள தொழிலும் பண்ண முடியாது. இப்ப இவளை விட்டுட்டு எங்கேயாவது போய் இருக்கலாம்னா வரவன்லாம் அதை தான் கேட்பான், என்ன சார் உங்க ஃபேமிலியில ப்ராப்ளமா? சும்மாவே இவ கிளப் அங்க இங்கேன்னு ஓட்டிட்டு இருக்கா, நான் இல்லைன்னா ஹாஸ்டல்ல ரூம் போட்டே போய் தங்கிடுவா. என் ஃபேமிலியே போச்சு. ஏன் இந்த இது? கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அவருடைய கேள்வி. யோசிச்சு பாருங்க. அப்ப அப்படியும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பணத்தோட குடும்பத்தோட வாழ்றதுன்னு இல்ல, அந்த வாழ்க்கையில் என்ன ஓட வேண்டும்னா அண்டர் கரண்ட், அண்டர் கரண்ட் என்ன வேணும்? இறை சிந்தனை, இறை தேடுதல், இறை தேடுதல், இறை சிந்தனை என்பதை ஞானம்தான், ஞானத்தால் மட்டும்தான் பெற முடியும். இதுதான் இந்த வாழ்வினுடைய உண்மையான, சொல்லுவாங்க இல்லையா, இந்த வாழ்க்கையினுடைய உண்மை எது, சூட்சமம் எதுன்னு கேட்பாங்க இல்லையா? இந்த லைஃபினுடைய சூட்சமமே இறை தேடுதலும் இறை சிந்தனைகள் தான் என்று சொல்லி ஞானம்தான் அதற்கு கை கொடுக்கும் என்ற வண்ணம் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம்.